சுஜூதில் தமிழில் துவா கேட்கலாமா எங்கள அதிகமானவர்களுக்கு இந்த பிரச்சனை தொழுகை என்பது எல்லாமே அரபியில் இருக்கிறது அளவுக்கு கேளுங்கன்னு ரசூலுல்லா சொல்றார்கள் என்று சொன்னால் நாங்கள் தமிழ்ல கேட்டால் தொழுக பாத்திலாகுமா ஏனென்றால் ஒரு சாரார் தொழுகையில் தமிழில் நாங்கள் பிரார்த்தனை செய்தால் தொழுக பாத்திலாகும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார் அப்ப நாங்கள் தமிழில் துவா கேட்டால் எங்களுடைய தொழுகைக்கு அது பாதிப்பாக அமையுமா அது கூடுமா என்று கேட்டால் சகோதரிகளே மார்க்கத்தில் எந்த விதமான தடையும் இல்லை தாராளமாக ஒருவர் எந்த பாசையில் வேண்டுமானாலும் அவருடைய தாய்மொழியில் துவா செய்யலாம் ஏன் தெரியுமா தொழுகையில் நபீல் சல்லா அவர்கள் எப்படி தக்பீர் கட்ட வேண்டும் என்பதில் இருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் எவ்வாறு எங்களுக்கு எதை எதை சொல்ல வேண்டும் என்னென்ன துவாக்களை ஓத வேண்டும் என்று வழிகாட்டிருக்கிறார்களோ அதை அப்படித்தான் செய்யும் இப்ப அல்லாஹ் ஹொக் தக்பீர் கட்ட வேண்டும் என்று நபியலார் சொல்லியிருக்கிறார்கள் ஒருவர் அல்லாஹ் ஹக்பர் என்று கட்டாமல் அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று தமிழில் தக்பீர் ஹட்டேலாது ரசூல் உள்ள அல்லாஹ் ஹக்பர் என்று கட்டினால் நாங்களும் அல்லாஹ் ஹக்பர்னு தான் கட்டணும் சமைய அல்லாஹ் ஹலிமன் ஹமிதா என்றால் நாங்களும் சமைய அல்லாஹ் ஹலிமன் ஹமிதா சுபஹான ரப்பியல் அலீம் என்றால் அந்த துவாவை மாற்றக்கூடாது அதை தமிழில் கேட்டால் தொழுக பாத்தில் சுபஹானா ரபியல் ஆயிலா என்கிற துவாவையோ சுபஹான ரப்பியல் அல்லியம் என்கிற துவாவையோ ரப்பன வளக்கல் ஹம்தென்கிற துவாவையோ தொழுகையில் நிலைகளில் ஓத வேண்டிய எல்லா துவாக்களையும் நபிகளார் எப்படி அரபியில் கற்றுத் தந்தார்களோ அப்படித்தான் நாங்கள் ஓதணும் இந்த இடங்கள் இல்லாத துவா கேட்பதற்கு அனுமதிக்கப்பட்ட இடங்கள் அதுதான் சுஜூதும் அத்தஹியாத் அதுல இஸ்லாமி எங்களுக்கு வரையறை தளரல அல்லாஹ் என்ன சொல்ஹரான் ரசூல்லா என்ன சொல்றார்கள் ஃபஜித் அஹை தூஃபி எவ்வளவுக்கு உங்களால் துவா செய்ய முடியுமோ எவ்வளவு நேரத்துக்கு செய்ய முடியுமோ எப்படியெல்லாம் அழுது கேட்க முடியுமோ அப்படியெல்லாம் கேளுங்கள் என்று எங்களுக்கு ஒரு சலுகையை தருகிறது இஜித் என்றாலே ஒருவர் முடியுமான அளவுக்கு முயற்சி செய்வது அப்ப நாங்க எல்லாரும் அரபிகள் அல்ல எல்லோருக்கும் அரபியால கேட்க முடியாது அதை உணர்வு பூர்வமாக உள்ளத்தால் விளங்கி அல்லாஹுவிடத்தில் நாங்கள் கருத்து விளங்கி கேட்க வேண்டிய இடம் அது அப்ப நாங்க எங்களுடைய பாசை தமிழாக இருப்பதனால் நாங்கள் தாராளமாக தமிழால் அல்லாஹுலத்தில் கெஞ்சி குளறி நாங்கள் அழுது அல்லாஹுலத்தில் எங்களுடைய பிழைகளை எல்லாம் முறையிட்டு துவாக்கிக்கலாம் அதில் எந்த விதமான தடையும் மார்க்கத்திலே இல்லை அதே மாதிரி அத்தஹியாத்துடைய செய்தியில நபீல் நாயகம் சல்லல்லாஹு அலைஹூசலம் சொல்லுவார்கள் நீங்கள் அத்தைஹ்யாத்தை ஓதி முடித்துவிட்டு சும்மா எத்த ஹையரூமினல் மஸ் அலத்திமா ஒருவர் தனக்கு தேவையோ அதை எல்லா விரும்பிய மாதிரி கேட்கட்டும் என்ற சொல்லா சொல்லிவிடும் அப்ப நாங்க விரும்பிய மாதிரி கேட்பதாக இருந்தால் எங்கட மொழியில தான் கேட்கலாம் அப்ப அதற்கு காலத்தையோ நேரத்தையோ இஸ்லாம் இவ்வளவுதான் கேட்கணும் இவ்வளவு நேரத்தோட சுருக்கி கொள்ளணும் என்கிற எந்த வரையறையும் சொல்லவில்லை எனவே கணியத்துக்குரிய சகோதரிகளை தாராளமாக நாங்கள் சுஜூதில் அல்லாஹுடத்தில் தமிழில் பிரார்த்தனை செய்யலாம் அதே மாதிரி அத்தகைய நாங்கள் தமிழில் பிரார்த்தனை செய்யலாம் என்பதை நாங்கள் புரிந்து வேண்டும்